மண்டப கல்யாணத்தில் வந்து கலந்துக்கலாமா இல்லையான்னு கேட்டாங்க. அதாவது பொதுவாக வந்து நம்முடைய மார்க்கத்தில் வந்து நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, இன்ன ஆலம நிக்காஹி பரக்கத்தன் ஐசருகு மூனத்தன். அல்லாஹ்வுடைய பரக்கத் நிறைந்த திருமணம் எதுவென்று சொன்னால் செலவு குறைவாக உள்ள திருமணம் தான். இஸ்லாம் வந்து திருமணத்தில் வந்து செலவு கம்மி பண்ணுறது ரசூலா என்ன செய்றாங்க, நமக்கு வழிகாட்டுறாங்க. பரக்கத்துனா என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பரக்கத்துனா என்ன? இப்போ ஒரு ஆள் மாசத்துல ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவார். ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி அடுத்த மாதம் வர்றதுக்குள்ள பத்தாப்படி பட்ஜெட் வந்து நிற்கும். பத்தாயிரம் ரூபாய் கடந்து இருப்பார். இதுக்கு பேர் பரக்கத்து கிடையாது. ஒரு ஆள் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவார். அவர் சாப்பிட்டு புள்ள குட்டி சாப்பிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து கடைசியில் ஒரு இந்த சேமிப்பாக ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேமிக்கிறான் வச்சுக்கிடுங்க, இது பரக்கத்து. ஒரு ஆள் மூவாயிரம் ரூபாய் சேமிக்கிறான், அதை விட பரக்கத்து. அப்போ குறைந்த செலவில் எல்லா தேவைகளும் நிறைவேறுது பாருங்க, இதுதான் பரக்கத்துங்கிறது. பரக்கத்து என்பது கோடி கோடியா கொட்டுறது பரக்கத்து இல்லை. நீங்க எத்தனையோ பத்திரிகைகளில் பார்ப்பீங்க, நல்ல கோடீஸ்வரர் டாக்டர் தற்கொலை பண்ணிடுவார், அவன் குடும்பத்தில் வாழ முடியாத பிரச்சனை, கோடி கோடியா சொத்து இருந்து என்ன செய்யறது, நிம்மதி இல்லாம போச்சே. அப்ப பரக்கத் என்பது என்னன்னு கேட்டோம்னா மறைமுகமான அருள். இப்ப நீங்க பார்க்கலாம், சில குடும்பங்களை பார்க்கலாம், லட்ச லட்சமா சம்பாதிப்பாங்க, ஆனா கடைசியில் பார்த்தோம்னா எல்லாம் பத்தாவடி பட்ஜெட், நிறைய நோய்கள் என்ன செஞ்சிடும், வந்துடும். அல்லாஹ் சோதிக்கிறதும் செய்வான். அதனால் நோய் உள்ளவங்க எல்லாம் கெட்டவங்க விளைக்கிடக்கூடாது. ஆனால் எந்த நோயுமே இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம கொஞ்சம் சம்பளம் வாங்கினா பரக்கத் தானே. அப்ப இந்த பரக்கத் எல்லாம் கிடைக்கும் நல்லா சொல்றான். நீ திருமணத்தை செலவு கம்மி பண்ணு, உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கும் நல்லா சொல்றான். ஆனால் நம்ம சமுதாயம் இந்த திருமணத்தை வந்து பல காரணங்களை காட்டி, என் சொந்தக்காரன் அவன் வீட்டில் போய் நான் சாப்பிட்டுக்கேன், அதனால நான் சாப்பாடு கொடுக்கணும், சாப்பாடு போட்டால் என்ன என்ன நினைப்பான், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக நாம மாறாம சமூகத்துக்காண்டி நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூக்கி குப்பையில போட்டுறோம். என்ன என்ன நினைப்பான், மாப்பிள்ளை தான் சாப்பாடு வலிமா கொடுக்கணும், அந்த வலிமாவே அவர் சிக்கனமாக செய்யணும். நான் பொண்ணு வீட்டுக்காரன் இல்லை, சாப்பாடு போடாமல் நான் கல்யாணம் நடத்திட்டா அந்த ஊர் உலகம் என்ன நினைக்கும். ஒரு ஆள்கிட்ட வந்து நாங்கள் பேசுகிறோம், என்ன சொல்கிறோம், இந்த மாதிரி மார்க்கத்தில் வந்து பெண் வீட்டு விருந்துலாம் கிடையாது, கல்யாணத்தில் மாப்பிள்ளை தான் வலிமா கொடுக்கணும், அந்த வலிமாயும் செலவு கம்மியாக தான் கொடுக்கணும், நான் தூக்கில் தொங்கிடுவேங்கிறார். சாப்பாடு வைக்காத கல்யாணமா, தூக்கில் தொங்குனா தொங்குவேனே தவிர சாப்பாடு வைக்காம என்ன செய்ய முடியாது, கல்யாணத்தை முடிக்க முடியாதுங்கிற அந்த அளவுக்கு சமூகத்தில் வந்து இந்த சாப்பாடு கல்ச்சர் என்ன செஞ்சிருக்கு, கடுமையாக இருக்குது. இதனால் நம்ம திருமணத்தை வந்து இந்த மாதிரி செய்கிறோமா இல்லைங்களா? இதனால் நம்ம பரக்கத்தை இழந்திருக்கிறோமா இல்லையா? யோசித்து பாருங்க. என்ன பரக்கத்து? நம்ம சமூகத்தில் வந்து எந்தெந்த ஊர்கள்ல திருமணம் கஷ்டமாக்கப்பட்டிருக்கோ அந்த ஊர்களில் வந்து வெளிநாடுகளில் போய் கிடக்குறாங்க. வெளிநாடுகளில் வந்து ஒரு வீடு வாசல் கட்டணும்னு வச்சுக்கிடுங்க, அஞ்சு வருஷம் இருந்தால் போதும், ஒரு மனம் வாங்கி வீடு கட்டி என்ன செஞ்சிடலாம், வந்துடலாம். சமூகத்தில் வரதட்சணைங்கிற கொடுமையை கல்யாணத்தில் உண்டாக்கி வச்சிருக்கிறோம். இது வைக்கிறோமா?
சாப்பாடுங்கிறது மாப்பிள்ளை வீட்லையும் பொண்ணு வீட்லையும் இஸ்லாம் வந்து செலவு கம்மியாக பண்ணுங்குது. நாம அதை என்ன செய்யணும்? ஊர் அடைக்க பந்தல் போட்டு பயங்கரமாக செஞ்சாதான் கல்யாணம்னு சொல்லி வச்சிருக்கிறோமா, அதுக்கு பல லட்சங்கள் செலவு பண்ண வேண்டியிருக்கு. கல்யாணம் முடிஞ்ச பிறகு சீர் சீராட்டுங்கிற பல இஸ்லாம் சொல்லாத பல விஷயங்களை உருவாக்கி வச்சிருக்கிறோம். அது முடிஞ்ச பிறகு தலை பிள்ளைய வந்து யார் தான் பார்க்கணும்? பெண் வீட்டுக்காரங்க தான் அது பிரசவம் பார்க்கணும்னு சொல்லி அதில் உண்டாக்கி வச்சிருக்கிறோம். இப்படி திருமணத்தை முன்னிட்டு யார இஸ்லாம் சொல்லாத நிறைய செலவுகளை உண்டாக்கி வச்சதுனால நம்ம சமூகம் எல்லாம் எங்கே போய் கிடக்கு? வெளிநாட்டில் போய் கிடக்குது. உண்மையிலே கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்னன்னு சொன்னோம்னா, இந்த வெளிநாட்டில் சாவுறதுக்கு என்ன காரணம் யோசித்து பாருங்க. இந்த கல்யாணம் தான் காரணம். அவன் வந்து கல்யாணம் முடிச்சுட்டு நாற்பது நாள் ஊரில் தங்குறான், வெளிநாட்டுக்கு போயிடுறான். அவன் மொத்தம் இருபது வருஷம் வெளிநாட்டில் இருக்கான்னு வச்சுக்கிடுங்க. மனைவியோடு வாழ்ந்த அந்த இளமை தானே வாழ்க்கை. உங்களுக்கு வந்து இன்றைக்கு உலகத்தை என்ன சொல்லி காட்டுறான், நாற்பது வயசு தாண்டிட்டுனா முடிஞ்சு போச்சுங்கிறான் ஆம்பளைகளுக்கு. அந்த மாதிரி பலவீனமான உலகங்கிறான். எல்லாம் ரசாயன சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இவன் வந்து இருபது வருஷத்துல தன்னுடைய மனைவியோடு தங்கிய இரவுகளை எடுத்து பார்த்தால் வருஷத்துக்கு நாற்பது நாள். இருபது வருஷத்துல பாருங்க, இருபது வருஷம் என்னாச்சு? ஒரு எண்ணூறு நாள் தான் என்ன செஞ்சிருக்கிறான், மனைவியோடு அவன் தங்கி இருக்கிறான். இது பரக்கத்தா லானத்தா? யோசித்து பாருங்க, இது பரக்கத்தா? இந்த இந்த மாதிரி சமூகத்தில் உண்டாகிறதுக்கு என்ன காரணம்? நீங்க கல்யாணத்தை வந்து பல லட்சங்கள் செலவு பண்ணி பண திமிர் பிடித்தவர்கள் ஆடம்பரமா நடத்தி இந்த மாதிரி சமூகத்துக்கு வழிகாட்டினதுனால புலியை பார்த்து பூனை சூடு போட்டுச்சுங்கிற கதையில ஏழைகளும் அப்படி செய்ய நிர்பந்தம் ஆகி போச்சு. அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? நீ பணக்காரனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, திருமணத்துல செலவு கம்மி பண்ணு. உனக்கு காசு பணம் இருக்குதா? சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க நீ விரும்புறியா? இஸ்லாத்துல வந்து உணவளிப்பது சிறந்த காரியம். நீ வந்து திருமணம் என்ற காரியத்தை முன்னிட்டு செய்யாத. நீ ஒரு சொந்தக்காரங்களை ஃபுல்லாக அழைச்சி நீ சாப்பாடை கொடு, சாப்பாடு கொடு ஹராம்னு யார் சொன்னா? இன்னைக்கு இஸ்லால் கேட்பாங்க, கல்யாணத்தை சிக்கனமா நடத்தணும்னு சொல்றீங்க, தௌஹீத் ஜமாத் பொதுக்குழு மூவாயிரம் பேர் சாப்பாடு வைக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன விளங்கிட்டாங்க? சாப்பாடு கொடுக்கறது ஹராம்னு விளங்கிட்டாங்க. நம்ம சாப்பாடு கொடுக்கறது ஹராம்னு சொல்லலை. நீங்க உங்க வீட்டுக்கு இன்னைக்கு ஒரு இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, மதியம் உங்க வீட்டை இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி நடத்துறோம், நம்ம சொந்தக்காரங்க பத்து இருபது பேர் வந்திருக்கிறாங்க, வீட்டில் சிக்கனை பொறி மட்டனை அவிச்சிரு, அந்த கிரையை வை, எல்லாம் சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு ஆகி குப்பையில கொண்டு போய் கொட்டக்கூடாது. சாப்பிட்டா நல்லதுதான், வீண் வரையும் என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. ஆனால் திருமணத்தை செலவு கம்மியாக பண்ணுங்கிறோம். நீங்க ஒரு இஃப்தார் விருந்து வைக்கிறீங்க, யார் தப்புன்னு சொன்னா? ஒரு புது வீடு கட்டி நீங்க சாப்பாடு கூட யார் தப்புன்னு சொன்னா? நீங்க அக்கீக்கா விருந்து கூட யார் தப்புன்னு சொன்னா? எதுவுமே இல்லாம சும்மா நீங்க சாப்பாடு ஆக்கி சொந்தக்காரங்களை எல்லாம் அழைச்சு கொடுங்க, யார் தப்புன்னு சொன்னா? சாப்பாடு கொடுக்கறது தப்பா? மார்க்கத்துல வந்து உணவளிப்பது சிறந்த காரியம். திருமணத்தை செய்யாதீங்க. திருமணத்துல வந்து செலவு கம்மியா பண்ணுங்க. ரசூலா என்ன செஞ்சாங்க? சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணம் முடிக்கிறாங்க. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணம் முடிக்கும் போது வலிமா விருந்து என்ன தெரியுமா?
ஒரு சகாபி வந்து கொஞ்சம் பேரிச்சம்பழம் கொடுக்குறாங்க, ஒரு சகாபி கொஞ்சம் நெய் கொடுக்குறாங்க, ஒரு சகாபி கொஞ்சம் மாவு கொடுக்குறாங்க. இதை எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, வெண்ண ஒரு சகாபி கொஞ்சம் பாதாடை கட்டி கொடுக்குறாங்க, ஒரு துணியை விரிக்கிறாங்க. அந்த பேரிச்சம்பழம், அந்த நெய், அந்த பாதாடை கட்டி இதை எல்லாம் போட்டு மொத்தமாக அப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ஹைஸ், அது ஒரு பேர். அதாவது நபிகள் நாயகம் காலத்தில் எல்லாருக்கும் ஒரு குத்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறாங்க. இதை ரசூல்லா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணம் முடிக்கும் போது கொடுத்த வலிமா விருந்து சஹீஹுல் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூல்லா வந்து நிறைய மனைவிமார்களுக்கு அவங்க நிறைய கல்யாணம் முடிச்சிருக்காங்களா இல்லையா, அவங்க கொடுத்த வலிமா விருந்து என்ன பார்த்தீங்கன்னா, பி முத்தைனி மின் ஷயீர், ரெண்டு கையளவு கோதுமை. இது இவ்வளோ நாள்னா ஒரு முத்து. நம்ம எப்படி ஒரு நூறு கிராம் அரை லிட்டரு இப்படி வைக்கிறோமா இல்லைங்களா? அது மாதிரி ரசூலா காலத்தில் உள்ள அளவு வந்து சாவு முத்துங்கிற அளவு. முத்துனா நீங்கள் நம்ம தமிழில் உள்ள முத்துன்னு நினைச்சிடாதீங்க, அளவுக்கு பேர். நம்ம தமிழில் எப்படி ஒரு லிட்ரு நூறு எம்எல் ஐம்பது எம்எல் சொல்கிறோமோ, அவன் நபிகள் நாயகம் காலத்துல அளவுகளுக்கு பேர் முத்து சாவு. ஒரு முத்துனா ரெண்டு கை நிறைய அள்ளிட்டா ஒரு முத்து. இதே மாதிரி ரெண்டு கை நிறைய நாலு அள்ளி போட்டால் அது ஒரு சாவு. இப்படி அளவு வச்சிருந்தாங்க. ரசூல்லா வந்து கொடுத்த வலிமை என்ன? ரெண்டு கையளவு கோதுமை, ரெண்டு முத்து கோதுமையை தான் வலிமாவா கொடுத்துருக்குறாங்க. அப்ப ரசூலா திருமணத்தை எளிமையா செய்யுங்கன்னாங்க. ரசூலா எப்படி செஞ்சு காட்டினாங்க? அவங்க எல்லா திருமணத்திலையும் அவங்க கொடுத்த விருந்து வந்து ரெண்டு முத்தளவு கோதுமை தான் ரசூலா கொடுத்தது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கல்யாணம் முடிக்கும் போது மட்டும்தான் ரசூலா அதிகபட்ச விருந்து கொடுத்தாங்க. அது என்ன, முந்நூறு படி நினைச்சிட்டீங்களா? அப்படிலாம் கிடையாது. ஒரு ஆட்டை அறுத்து அதுக்கு ரொட்டி சுட்டு, ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கறிக்கு எவ்வளோ ரொட்டி சுட்டு தான் பார்த்துக்கிடுங்க. ஒரு ஆட்டை அறுத்து அதுக்கு ரொட்டி சுட்டு ரசூலா என்ன செஞ்சாங்க, ரொட்டி சால்னா விருந்து கொடுத்தாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து திருமணத்தை எளிமையா செய்யணும்னாங்க. திருமணத்து ரெண்டே செலவு தான். மண்டபம் பிடிக்கிற செலவுலாம் கல்யாணத்துல உள்ளது கிடையாது. இது ஆடம்பரத்துக்காக செய்யக்கூடிய செலவு. பந்த போற செலவு கல்யாணத்துல கிடையாது. நோட்டீஸ் அடிக்கிற செலவு கல்யாணத்துல உள்ள செலவு கிடையாது. திருமணத்துக்கு ரெண்டு செலவு. ஒன்று எனது மகர் கொடுக்கிற செலவு. குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க திருமணம் முடித்த பெண்களுக்கு ஃபைன் ஆத்தைத்து மின் இஹ்தா குன்ன கின்தாரன் ஃபலா தௌஹுது மின்ஹு ஷையா. ஒரு பெண்ணுக்கு ஒரு பொற்குவியலையே நீங்க மகரா கொடுத்து கல்யாணம் முடிச்சாலும் அவளை தலா கூட வேண்டிய நிலை வந்தா திருப்பி வாங்கிறாதங்கிறான். அப்போ பொற்குவியலை கொடுத்து மகரா கொடுத்து கல்யாணம் முடிக்கலாம் விளங்குது. மகருக்கு உங்களுக்கு எல்லை கிடையாது. அப்ப ரசூலா திருமண செலவு கம்மி பண்ண சொன்னாங்களா இல்லையா? அது என்ன செலவு? விருந்து செலவு. அப்ப நீங்க திருமணத்துல வந்து விருந்தை எந்த அளவுக்கு நீங்க கம்மியா விருந்து கொடுக்கணும். நபிகள் என்ன சொன்னாங்க? ஆயுதம் நிக்கா, திருமணத்தை வந்து பகிரங்கப்படுத்துங்கன்னாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கல்யாணம் முடிக்கும் போது என்ன சொன்னாங்க? அவுலிம் வலவு பிஷாத், ஒரு ஆட்டையேனும் விருந்தா கொடுன்னாங்க. ஏன் ரசூலா ஒரு ஆட்டையேனும் சொன்னாங்கன்னா, நபிகள் நாயகம் காலத்தில் ஆடு தான் ரொம்ப சீப்பு. இன்னைக்கு நம்ம ஒரு ரொட்டி ஒரு சமோசாங்கிற மாதிரி இல்லைங்களா? நபிகள் நாயகம் காலத்தில் வந்து தானியங்கள்லாம் ரொம்ப ரேர், அது விலை அதிகம், விளைச்சலே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஆடு தான் எனக்கு ரொம்ப விலை குறைந்த உணவாக இருந்துச்சு. அப்போ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் வந்து ஹிஜ்ரத் பண்ணி வந்த புதுசு, அவர் ரொம்ப ஏழையாக இருந்தார். அப்போ அன்றைய உணவுல வந்து ரொம்ப குறைவான செலவுல கிடைக்கிற உணவு வந்து ஆடு தான். நபிகள் நாயகம் சொல்லுவாங்க, எந்த ஒரு பெண்ணும் தன்னுடைய அண்டை வீட்டு பெண் வந்து ஒரு ஆட்டின் கால் குழம்பை தந்தால் அல்பமாக கருத வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு ஆட்டின் கால் குழம்பு என்பது ரொம்ப அற்பமான உணவு, அதை தர்றாங்களே அப்படி அற்பமாக நினைச்சிடாதீங்கிறாங்க. இன்னைக்கு நமக்கு ஆட்டின் கால் குழம்பு என்னது, அது பெரிய உணவு. இன்றைய காலத்தை வச்சு பார்க்கக்கூடாது. நபிகள் நாயகம் காலத்தில் வந்து தங்கமே ரொம்ப மதிப்பு குறைந்ததாகத்தான் இருந்துச்சு. நபிகள் நாயகம் சொன்னாங்க, பெண்களே தர்மம் செய்யுங்கள், வலவுமின் ஹொலியை குன்ன, தங்க நகையாவது கொடுங்கன்னாங்க. நகையாவது கொடுங்க என்ன அர்த்தம்? அது மதிப்பு கம்மி. ஒரு பேரிச்சம் பழமாவது கொடுத்து நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கிட்டுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பேரிச்சம்பழம் மதிப்பு கம்மி, நகையாவது கொடுங்கன்னா என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் வாழும்போது பெண்கள்கிட்ட வந்து நகை என்ன செஞ்சது, அதிகமாக இருந்துச்சு, அது நகையாவது கொடுங்கன்னு என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்போ நபிகள் நாயகம் காலத்தில் வந்து இந்த ஆடு என்பது அது ரொம்ப ஈஸியாக கிடைச்சிது. அப்புறம் ரசூலா என்ன செஞ்சாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் கல்யாணம் முடிக்கும் போது ஒரு ஆட்டையாவது விருந்தா கொடுங்க, அது ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது தானே, அவர் ஏழையாக இருந்தார். அப்போ அன்றைய காலத்தில் ஏழையா உள்ளவருக்கு எது ரொம்ப ஈஸியாக கிடைக்குமோ அதை ரசூலா என்ன செஞ்சாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு வந்து விருந்தா கொடுக்க சொன்னாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் பெரிய பணக்கார சஹாபி. இந்த கல்யாணம் முடிக்கும்போது அவர் ஏழை, ஹிஜ்ரத் வந்த புதுசு, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தார். ரசூலா எவ்வளோ மகர் கொடுத்தீங்கன்னு கேட்பாங்க. ஒரு பேரிச்சம் கொட்டையளவு தங்க தங்கத்தை மகரா கொடுத்தோம் பாரு. பின்னாடி அவர் என்ன செய்யறார், பெரிய பணக்காரர் ஆகுறாரு. இந்த கல்யாணம் முடிக்கும் போது அவர் ரொம்ப ஏழையாக தான் என்ன செஞ்சார், இருந்தார். அந்த ஏழைக்கு அன்றைக்கு உள்ள ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற உணவு ஒரு ஆடு, அதை கொடுங்க ரசூலா சொன்னாங்க. ரசூலா ஒரு ஆடு தான் என்ன செஞ்சாங்க, ஜைனபுடைய கல்யாணத்தில் கொடுத்தாங்க. அதுதான் பெரிய விருந்தா என்ன செய்யப்பட்டது, சொல்லப்பட்டது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுக்கு சொன்னதும் ஒரு ஆட்டையாவது கொடுங்கன்னாங்க. அது அன்றைக்கு உள்ள மதிப்பு குறைந்த ஒரு பொருள். நபிகள் நாயகம் ரொம்ப செலவு கம்மியாக தான் கொடுத்துருக்குறாங்க. அப்ப நீங்க மண்டப கல்யாணம் நீங்க போனீங்கன்னா என்ன ஆகும்? மண்டபம்னா எதுக்கு பிடிக்கிறீங்க? நானூறு ஐநூறு பேருக்கு பிடிக்கிறீங்க. நானூறு ஐநூறு பேருக்கு மண்டபம் பிடிச்சா என்னவாகும்? சாப்பாட்டை கூட்டுவீங்க. எப்படி நபிகள் நாயகம் சொன்ன பரக்கத்துல கிடைக்குமா? ஒரு மூமின் எப்படி யோசிக்கணும்? குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், மூமின்கள் எப்படி துவா செய்வாங்க? ரப்பனா ஜஅல்னா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின். இறைவா, எங்கள் வாழ்க்கை துணைகளிலும் எங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் எங்களுக்கு கண் குளிர்ச்சி ஏற்படுத்துவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா.
அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய மக்களுக்கு எங்களை முன்னோடியாக ஆக்குவாயாக. ஒவ்வொரு மூமினும் எப்படி நினைக்கணும்? அல்லாஹ்வை பயந்து வாழ்றவனுக்கு வந்து நான் ஒரு முன்மாதிரியா இருக்கணும், நான் அல்லாஹ்க்காண்டி செய்யணும். ஆனா என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? இந்த பாரு, அந்த பாய் கரெக்டாக அஞ்சு வேளை தொழுகிறாரா இல்லையா, அவரை மாதிரி கரெக்டாக தொழுவுப்பா அப்படி சொல்ற அளவுக்கு நாம வாழணும். இப்ராஹிம் நபி துவா கேட்டாங்க, இறைவா வஜ்அல்னி லிசான சிதுக்கின் ஃபில் ஆஹிரின், எனக்கு பின்வரக்கூடிய மக்களுக்கு என்னை பற்றிய நல்ல பேச்சை உண்டாக்கு. அவன் நான் ஏமாத்துக்காரன், திருடன், மோசடி பெருவழி இப்படி உண்டாக்கிறாத. அவர் ரொம்ப உறுதியானவர், அவர் நல்ல தொழுகையை கரெக்டாக தொழுவாரு, மார்க்கத்தில் பிடிப்பா இருப்பாரு. அப்போ ஒரு மூமின் எப்படி ஆசைப்படணும்? நாம செய்யற செயலை வந்து மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்புறம் நம்ம தௌஹீத் ஜமாத் என்ன சொல்றோம்? இஸ்லாத்துல எது சிறந்ததோ அதை நீங்க என்ன செய்யுங்க, எடுத்துக்கிடுங்கிறோம். அப்ப இந்த மண்டப கல்யாணம் என்பது அது செலவை அதிகரிக்கக்கூடியது, அதை செய்யாதீங்க. செஞ்சா கல்யாணம் கூடாது ஹராம்லாம் சொல்லலை. எது சிறந்தது? செலவு கம்மி தான் சிறந்தது. இப்ப ரமதான் மாசத்துல வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரன் இருக்கிறாரு. ரமதான் மாசத்துல பகல் நோன்பு வைக்கிறாரு. பகல் நேரத்தில் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா? கோடீஸ்வரன் பில் கேட்ஸ் முஸ்லீம் இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு, உலக பணக்காரர். எனக்கு உலகத்தை ஆந்த பணக்காரன், ஆனால் எனக்கு நான் மட்டும் என்ன செய்வேன், ரமதானுடைய பகல் நேரத்தை சாப்பிடுவேன்னு சொன்னா அது வரம்பு மீறிய செயல் தானே. ரமதானுடைய பகல் நேரத்தில் சாப்பிடாமல் இருப்பது கட்டாய கடமை. திருமணத்தில் செலவு குறைவாக செய்வது சுன்னத்து. ரெண்டுக்கு அதான் வித்தியாசம். அது கட்டாய கடமை, இது என்னது சுன்னத்து. அவ பணக்காரங்களா இருந்தாலும் ஏழையா இருந்தாலும் திருமணத்தை வந்து ரொம்ப எளிமையா செய்யுங்க. திருமணத்துக்கு வந்து பெண்ணுடைய தகப்பனார் வேண்டும், பொண்ணு வேணும், மாப்பிள்ளை வேணும், ரெண்டு சாட்சி வேணும். இதுதான் திருமணத்துக்கு போதுமானது. நீங்க வந்து அதிகபட்சம் எந்த அளவுக்கு சுருக்குறீங்களோ, ஒரு பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேர், அந்த அளவுக்கு நீங்க முடிச்சீங்கன்னா உங்களுக்கு பரக்கத்து. நீ ஒரு நூறு பேர் அழைச்சி ஒரு ஆள் திருமணம் நடத்துறாரு, அதை விட ஐம்பது சிறந்தது, அதை விட இருபது சிறந்தது. அப்ப விருந்து செலவு நாம் என்ன செய்யணும், குறைக்கணும்னு சொல்றோம். இந்த மண்டபம் என்ன செய்யும், அது வந்து உங்களுக்கு செலவு கூட்டி விட்டுரும். அது வந்து ஒரு சரியான அணுகுமுறை கிடையாது. சில ஊர்களில் வந்து வீடு ரொம்ப குறுகு சந்தில் இருக்கும், பத்து பேர் இருபது பேர் சாப்பாடோட கூட வசதி இருக்காது. அப்போ என்ன செய்வாங்க, ஒரு சின்ன மண்டபத்தை பிடிப்பாங்க. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறோம், அந்த ஜமாத்துடைய அந்த ஊர் கிளையில விட்டுட்டோம், நீங்கள் பார்த்துக்கிடுங்க, அது நியாயமாக இருக்குது, அவங்க எளிமையாக நடத்துகிறாங்க, மண்டபம் வந்து ரொம்ப கம்மியான வாடகை இருக்குது, நிறைய பேர் அழைக்கலை அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பிரச்சாரகர் போய் என்ன செய்வாங்க, அது குறைந்த செலவு நடத்தக்கூடிய திருமணமாக இருந்தால் நாம் வந்து அதை முன்மாதிரியாக இருக்கணும் என்பதற்காக பயானுக்கு போவாங்க. மண்டபத்தில் வச்சா ஜமாத் தஃப்தர் மட்டும்தான் வரும், பிரச்சாரம் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஏன்னு சொன்னோம்னா சிறந்ததுக்கு தான் நம்ம பிரச்சாரம் பண்ணணும், சிறப்புல குறைஞ்சதுக்கு என்ன செய்யக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அது என்ன கிடையாது, சரியானது கிடையாது என்பதற்காக நாம் வந்து மண்டபத்தில் திருமணம் நடத்தினால் மற்ற எல்லாமே மார்க்கத்துக்கு மாற்றமாக இல்லை, கரெக்டாக இருக்குது. ஆனால் திருமணம் மட்டும் நிறைய பேர் அழைச்சி நடத்துகிறாங்க, அப்படின்னு சொன்னோம்னா தௌஹீத் ஜமாத் என்ன செய்யும்? தஃப்தரை கொடுக்கும். அதை ஒரு பிரச்சார களமாக என்ன செய்யாது, ஆக்காது. ஏன்னா கேட்பாங்கல்ல, என்னப்பா இது இவ்வளோ ஆடம்பரமாக நடத்துகிறாங்க, இவ்வளோ செலவு பண்ணுறாங்க, இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டால் அதுக்கு என்ன செய்யாது, பதில் இருக்காது. ஆனால் அது பிரச்சார களமாக என்ன செய்ய மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம் என்பது தௌஹீத் ஜமாத் முடிவெடுத்திருக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய